Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசோட மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணித்துறையில் கீழே இயங்குகிற மருத்துவமனைகளில், அதாவது தமிழக அரசு மருத்துவமனைகளில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தொகுப்பூதியத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஜாப் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, audiologist, data entry operator, junior assistant, RMNCH counsellor, multipurpose health ஒர்க்கர்னு சொல்லி கிட்டத்தட்ட நாலு போஸ்டிங்க்கு அஞ்சு வேகன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆடியாலஜிஸ்ட். இவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா சேலரியாக கிடைக்கும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, a bachelor degree in audiologist and speech language pathology முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இல்லைனா பிஎஸ்சி ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா data entry operator cum junior assistant. டோட்டலாக ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 13,500 ரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, எனி டிகிரி முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இல்லைனா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இல்லைனா டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இல்லைனா எம்எஸ் ஆஃபீஸில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர். டோட்டலாக ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இல்லைனா டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர். டோட்டலாக ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 8,500 ரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வேகன்சிஸ்க்குலாம் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வர்ற 14/10/2024 அன்று மாலை 6 மணிக்குள்ளே நம்ம அப்ளிகேஷனை அவங்களுக்கு அனுப்பிச்சிடணும். இந்த ஜாபுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு முதல் 50 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கான நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான நிபந்தனைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. 31/8/2024 அன்று 50 வயதிற்குள் இருக்க வேண்டும். பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அதாவது அண்டர்டேக்கிங் லெட்டர் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனையும் அப்ளிகேஷன் ஃபார்மையும் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டான krishnagiri.nic.in அப்படின்ற இணையதள முகவரியில் கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்மளுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது இணை இயக்குனர் நலப்பணிகள், பழைய அரசு தலைமை மருத்துவமனை வளாகம், காந்தி ரோடு, உழவர் சந்தை எதிரில், பழையப்பேட்டை, கிருஷ்ணகிரி 636001 என்ற முகவரிக்கு வர்ற 14/10/2024 அன்று மாலை 6 மணிக்குள்ள அப்ளிகேஷன்ஸ் அவங்களுக்கு வந்து சேர்ந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் கொடுத்துருக்காங்க. அதாவது 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, முன்னுரிமை சான்றுகள், முக்கியமாக நமக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இதை சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அவங்க கேட்டிருக்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஜாபுக்கு எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends. Thank you.